தென்றல் ஸ்டூபிட், பார்த்து வர மாட்டேன்.
பார்த்து தான் வந்தேன். பக்கத்தில் வந்தோடனே அப்படியே இழுத்துருச்சு.
What you rascal.
ஏய் யார் மேல யாருடி பொறுக்கி?
பொறுக்கி
அண்ணா
பொறுக்கி நாயே, என்னடா இடிச்சா உன்னை கண்ணை கசிக்கிட்டு போவேன்னு நினச்சியா? அதெல்லாம் வேற யார்கிட்ட வச்சுக்கோ. உன்னை அப்படியே தண்ணி எடுத்துட்டு முக்கி விட்டுறேன் பார்த்துக்கோ. மூஞ்சியை பாரு, இதுக்குன்னே திருவீங்களாடா? ஏன் உன் அம்மா உன் தங்கச்சி உன் அக்கான வீட்டில் இல்லை, அவங்கள போய் உரைச்சிடா.
என்னடி சொன்ன?
தென்றல்.
ஏய் அவன் மேல கையிடுறான். இடுறா. ஐயோ இவனுங்களா? என்னடா பண்ற? உனக்கு தேவையில்லாதது. எதுல தேவையில்லை? ஒரு பொண்ணுகிட்ட வம்பு பண்ணிட்டு இருக்க, தேவையில்லைன்னு இருக்க.
தென்றல்
இவன் என்ன? காயத்ரி எங்க என்ன பண்றீங்க ரெண்டு பேரும்?
கேம்புக்கு தான்.
கேம்புக்கு இந்த பக்கம் வந்திருக்கீங்க?
இல்லை, அவள் ஃபோன் பேசிட்டே வந்தா, சிக்னல் சரியாக கிடைக்கலன்னு இந்த பக்கம் வந்தோம், அதான் பேசிட்டு போகலான்னு.
ஏ முதேந்திரி. சரி ரெண்டு பேரும் கிளம்புங்க, அப்புறமா நான் உங்களை வந்து பார்க்குறேன். டேய் பாத்தியாடா, இவனுங்க ரெண்டு பேத்துக்கு மட்டும் எங்கேயோ பெருசா மச்சம் இருக்குடா. அதான் எல்லாரும் இவனுங்ககிட்டயே போறாளுங்க. ஏய் சும்மா நிறுத்துடா, எப்போ பார்த்தாலும் நான் பண்ண தப்புனா அப்போ நீங்க பண்றது. தென்றல்
தென்றல் வா போகலாம். தென்றல்
எதுக்கு எழுதுற? அதான் ரெண்டு கொடுத்தில, அப்புறம் என்ன? கிளம்பு, கேம்புக்கு டைம் ஆச்சு.
தென்றல் வா போகலாம்.
எதுக்கு அழுகுறீங்க? அழாதீங்க. காயத்ரி
ஓகே ப்ரோ. தென்றல்
வாடா போலாம். அப்பாடா கிளம்பிட்டானுங்களா? இல்லைன்னா இவங்கிட்ட யாரும் அடி வாங்க போகிறதுன்னு நினச்சேன். என்ன பார்க்குறேன்? ஒன்றுமே பண்ணாமல் போகிறேன்னா பொம்பளை பிள்ளை கையால், அதுவும் செப்பலால் அடி வாங்கியிருக்கேன். பொண்ணுக்கெல்லாம் நாங்கள் தூ வெக்கமா இல்லை உனக்கு? ஏய் பார்த்து பேசு. வினு உன்னெல்லாம். வாங்க சார். நல்லவனே, என்னடா ஒரு நாளைக்கு ஒரு பொண்ணுன்னு நல்லா சுத்துற போல ஓடி இருந்து அப்படி கட்டி பிடிச்சிக்கிறான். ம் அதுக்குள்ள மடக்கி போட்டிங்களா? டேய் அசிங்கமா பேசாத நாயே, கொன்றான் பார்த்துக்கோ. டேய் பாத்தியாடா யார் அதெல்லாம் சொல்றதுன்னு? யாரா அசிங்கம் பண்றது, நானா நீங்களா? டேய் உன்னை அன்னைக்கே முடிச்சிருக்கணும், ஏதோ அச்சோட லேட்டுனால விட்டு வச்சிருக்கேன் உன்னை. தோடா ஹீரோ முடிச்சிருக்க வேண்டியதானே, உனக்கு தான்டா வச்சிருக்கேன் செக்கு. இரு நீயும் நானு பார்த்துடலாம். அச்சோ இங்கே பாருடா, சவாலா விட்டுட்டு இருக்கான், அதுவும் யார் முன்னாடி. டேய் உனக்கு என்னை பற்றி தெரியாது. அதையும் பார்க்கலாம்டா. பார்க்கறதுக்கே இருக்க மாட்டியே. ஜிபி வேணாண்டா. இதோ இப்படி பேசுறனால தான் நீ இன்னும் இருக்க, இல்லைன்னு வச்சுக்கோ உன்னை அன்னைக்கே.
வாடா போலாம்.
ஏய், மறுபடியும் அந்த பொண்ணை போய் ஏதாவது பண்ண அன்னைக்கு தான் உனக்கு கடைசி நாளாக இருக்கும்.
அது எப்படிடா அவன் பார்த்துட்டு நீ பாப்பியா, இல்லை நீ பார்த்துட்டு?
ஏய் ஒன்றும்
ஏய் ஜீவி வேணாம், சொன்னா கேள்ற, வேணாம்டா.
என்ன சொன்னா பாத்தி லட்சம்?
விடுறா, சாக்கடை மேலே கள்ள தூக்கி எறிஞ்சா நம்ம மேலே தான் படும். சாக்கடை கிட்டலாம் என்ன பேச்சு, வா போலாம்.
ஆமாம் ஆமாம், நான் சாக்கடை, இவனுக்கு மட்டும் சந்தனம். டேய் போங்கடா.
வாடா போலாம்.
என்னடா இப்படி ஆயிடுச்சு?
ஓவரா துள்றானே இவனை, இப்படியே விடக்கூடாது.
வலிக்குதாடா?
என்ன
இல்லை செப்பலாலே அடி வாங்கினியே, அதான் வலிக்குதானே. ஏய் இல்லைடா, அது
என்ன அசிங்கப்படுத்துறதுக்கு வெளியிலேருந்துலாம் ஆள் வரணும் தேவையில்லை, நீயே போதும்.
சரி விடு, பார்க்க பயங்கரமான ஆளாக இருக்கா. இவனுங்க வேற அவ்வளோதான் பண்ணாதான்னு சொல்லிட்டு போகிறானுங்க. தேவையில்லாதது இதோட இதை விட்டுரு, வா போகலாம்.
டேய் நீ வேற, நான் சும்மா அமைதியாக போயிருந்திருப்பேன். இவன் வேற அவகிட்ட போய் வம்பு பண்ணக்கூடாது, பண்ணா நான் இருக்க மாட்டேனா? அதையும் பார்த்துடலாம். என்னை செப்பலாலே அடிச்சா அவளுக்கு நான் யாருன்னு காமிக்கிறேன்.
வினு சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காத. இப்படி டைலாக் பேசி பேசி தான் உன் உடம்பெல்லாம் புண்ணாகி போய் கிடக்கு. தேவையில்லாத வேலை பார்க்காத, எப்படியும் தூக்க போகிற. இதெல்லாம் உனக்கு தேவையா?
உன்னை பார்த்துக்கிறேன்டி. என்னையும் நீ செப்பலால் அடிச்சா உனக்கு ஒன்றுனா ரெண்டு பேரும் பொங்கிட்டு வரானுங்க. சும்மாவே எனக்கு அவனுக்கு ஆகாது, உனக்கு ஒன்றுனா அவனுக்கு வரானுங்க. இதுக்காகவே உன்னை ஏதாவது பண்ணணும்டி. சும்மா சொல்லக்கூடாது, ஆளு பார்க்க சும்மா அரேபியன் குத்துற மாதிரி இருக்கா. இருக்குடி உனக்கு.
அதுக்குள்ளே ட்ரெயின் போயிட்டானா? டே வினு
வாடா போலாம்.
ஏன்டா ஒரு மாதிரி இருக்க?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைடா.
இன்னைக்கு ஈவினிங் ஜெய் வீட்டுக்கு போகணும், ஞாபகம் இருக்குல்ல? மம்மி இன்வைட் பண்ணியிருக்காங்க, என்னையும் மம்மியும். நீயும் வரல?
ம்
சரி, நீ ஏன் சொல்லுவேன்னு பார்த்தேன், சொல்லலை. நானாக தான் கேட்கணும் போல. கேட்டாலும் பதில் வருமா என்னன்னு தெரியலையே, கேட்கட்டுமா?
அப்படி என்ன கேட்க போகிறான்? என்னடா?
தென்றலுக்கும் உனக்கு என்ன பிரச்சனை?
எது?
சமாளிக்காத, கொன்றுவேன். என்னடா நானும் பார்த்துட்டே இருக்கேன், நீயும் சொல்லவே சொல்லுவேன்னு எதையுமே சொல்ல மாட்டேங்கிற. இப்போயாவது உண்மையை சொல்லு, என்னடா உனக்கும் அவளுக்கும்?
அது
என்னடா பம்முற? அப்போனா விஷயம் பெருசாக இருக்கும் போலயே. என்ன ஆச்சு அச்சோ?
அது அது வந்து அந்த பொண்ணு அந்த பொண்ணு என்னை லவ் பண்ணுறேன்றாடா.
எது?
ஆமாண்டா, ஒரு ஒன் வீக் முன்னாடி நானும் கையிலும் கையில் காலேஜ் போகும்போது கையில் பார்க்கறக்காக போயிருந்தேன்னா, அப்போது இந்த பொண்ணு ரோட்டில் வச்சு பார்த்தேன்டா. திடீர்னு மேலே வந்து மோதிட்டா. அப்புறம் உங்களை எனக்கு தெரியுன்ற மாதிரி சொன்னாடா. அதுக்கப்புறமா நான் கண்டுக்கலை. அவளோட ஸ்டெதஸ்கோப் கூட என்கிட்ட தான்டா இருக்கு.
அப்புறம் கையில் கூட கேட்டா யாருன்னு பார்த்தீங்களா என்னன்னு. நான் அதை அவ்வளோவா பெருசாக எடுத்துக்கலடா. பர்த்டே அன்னைக்கு வந்து ப்ரப்போஸ் பண்ணுறா, கிஃப்ட்டு கொடுக்குறா, என்னை ஏற்கனவே தெரியுன்றாடா. எனக்கு ஒரே குழப்பமா இருக்குடா. மற்ற பொண்ணுங்க மாதிரி இவ்வளோ அவ்வளோ ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியலடா. ஆள் பயங்கர போல்டாக இருக்கா. யோசிச்சு தான்டா செய்யணுன்ட்டு அமைதியாக இருக்கேன்டா. என்ன பண்ணுறேன்னே தெரிலடா. எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு அதான்டா ஒரே குழப்பமா இருக்கு.
இதெல்லாம் என்கிட்ட என்கிட்ட முதலே சொல்லல.
இதோ நீ இப்படி கோவப்படுவேன் சொல்லலை.
அறிவு கட்டவனே, வந்து ப்ரப்போஸ் பண்றானா ஏதாவது சொல்லி அப்பயே ஸ்டாப் பண்ணாம அமைதியா இருந்துட்டே இருக்க. என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு புரியுதா இல்லையா உனக்கு?
தப்பு தான்டா, ப்ராப்ளம் பெருசாயிடுமோன்னு பயமா இருக்குடா. அந்த பொண்ணை பார்த்தா.
டேய், என்னவோ இருந்துட்டு போறா, நீ ஏன்டா அவளுக்கு பயப்படுற?
டேய் பயப்படலாம் இல்லை, கையால் இருக்கால, அவளுக்கு அந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா ரொம்ப கஷ்டப்படுவாடா. ஏற்கனவே ரொம்ப எதையோ போட்டு மனசில் குழப்பிட்டு என்கிட்ட ரொம்ப நேரத்துலாம் கஷ்டப்படுற மாதிரி பேசிட்டு இருந்தாடா. இப்போ ப்ரப்போஸ் பண்ணுறான்னு மட்டும் அவளுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். அவளையும் நான் யோசிக்கணும்ல.
அச்சு, எனக்கு என்னமோ நீ இவ்வளவு நாள் இந்த விஷயத்தை இழுத்துட்டு வந்தது தப்புன்னு தோணுதுடா. அப்பயே நீ ஃபுல் ஸ்டாப் வைக்காம இருக்கிறது.
ஜீவி, அதுவும் இல்லாமல் கொஞ்ச நாளாவே என் மனசு சரியில்லைடா. ஏதோ பெரிய விஷயமா ஏதோ நடக்க போகிற மாதிரி என் மனசு சொல்லிகிட்டே இருக்கு. எனக்கு என்னமோ நார்மலாக போகிற மாதிரியே தெரியலடா. Something is wrong.
அவ்வளோ
இதுக்கு தான்டா எல்லாரையும் ஹேண்டில் பண்ணுற மாதிரி அவளையும் நீ ஹேண்டில் பண்ணணும்னு நினைப்பேன். அவ பொண்ணுடா.
இருந்துட்டு போட்டும். தப்புன்னா பையன் தனியா பொண்ணு தனியா இருக்கா என்ன? தப்புன்னா எல்லாம் ஒன்று தானே? அறிவில்லை, மெடிக்கல் படிக்கிறாள், கமிட்டடா இல்லையா? வாய் மட்டும் பாரு, இங்கேருந்து அங்கே வரையும் ஓவரா. அறிவு கெட்டவன்.
ஜீவி, அதுவும் இல்லாமல் என்னை அவ அத்தான் கூப்பிட்றாடா. சின்ன வயசுலேருந்தே என்ன தெரியும்னு சொல்கிறாடா.
என்னடா சொல்ற?
ஆமாண்டா, நான் அன்னைக்கு அவள் அப்படி கூப்பிட்டோன்னே என்னவோ நினச்சேன். கையில் சும்மா விளையாட்டுக்கு அண்ணன்னு சொல்லிட்டு போயிட்டான். அப்புறம் டூ டேஸ்க்கு முன்னாடி தான், அதான் பார்ட்டிக்கு மொதல் நாள் கையில் வந்து என்கிட்ட கேட்டா. அப்போ தான் சொன்னான் அத்தை பசங்கன்னு. அதான் சந்தியா சக்தி எல்லாரும் அப்படி தான் உங்களை கூப்பிடணும், ஆனால் அவங்க அப்படி உங்களை கூப்பிடுறது இல்லைன்னு. எனக்கு ஒன்றுமே புரியலடா. இவன் என்னடானா ப்ரப்போஸ் பண்ணிட்டு பொண்ணு எனக்கு சின்ன வயசுலேருந்தே தெரியுன்றா. எனக்கு ஒன்றுமே புரியலடா. ப்ராமிஸாக சொல்கிறேன்டா, பயங்கர குழப்பத்தில் இருக்கேன்டா.
டேய் ஃப்ரீயாக விடு. மாமா அத்தான் எல்லாம் ஐ மீன் கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணும் இந்த மாதிரி கூட கூப்பிடலாம்ல. லவ் பண்ணுறனால கூட அட்வான்டேஜ் எடுத்துட்டு படம் இருக்கும். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிற. ஃப்ரீயாக விடுறா.
உண்மையை சொன்னா
Going to shake my லைஃப்ன்றாடா. What? ம் டேய், நீ சொன்ன மாதிரி she is dangerous. கொஞ்சம் பார்த்து தான் அடுத்த அடி எடுத்து வைக்கணும். நீ அவகிட்ட கொஞ்சம் பார்த்தே நடந்துக்கோ. இதுக்கு சீக்கிரமாக ஃபுல் ஸ்டாப் வைக்கிற மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணணும்டா. நீ சொன்ன மாதிரி கையிலுக்கு எதுவும் ஆகக்கூடாது. இவ பயங்கர போல்டாக இருக்கா, சொல்லியும் புரிய வைக்க முடியாது. என்ன சரி விடு, பார்த்துக்கலாம். எதையாவது போட்டு மனசு குழப்பிட்டு இருக்காத. நீ இப்போ வீட்டுக்கு கிளம்பு. நேற்றுலேருந்து இங்கே தானே இருக்க, வீட்டுக்கு போயிட்டு வா. நான் அப்புறமா உன்கிட்ட பேசுகிறேன். ஈவினிங் சீக்கிரம் வந்துடு, ஜெய பார்க்க போகணும். சரியா? என்கிட்ட சொல்லிட்டல, பார்த்துக்கலாம். இதை தான் மனசில் வச்சுட்டு உம்முன்னு இருந்தியா? இடியட், நான் எதுக்குடா இருக்கேன்? என்கிட்ட நீ ஏன் சொல்லலை? அப்படி இல்லைடா. பரவாயில்ல, ஃப்ரீயாக விடு, நான் பார்த்துக்கிறேன். நீ வீட்டுக்கு கிளம்பி போ. ஈவினிங் சீக்கிரம் வா. ம் ஓகேடா. What's going on? Arjun சொன்ன மாதிரி ஏதோ நார்மல் அல்லாத மாதிரி இருக்கு. Something is going to happen. என்னவா இருக்கும்? என்ன என்ன அத்தான் கூப்பிட்றாளா? எதுக்கு? என்ன அத்தான் கூப்பிட்றான்னா அத்தை பையன் சொல்லலாம். இவனையே சின்ன வயசுலேருந்து எப்படி இவனை தெரியும்? என்ன நடக்குது? டீப்பாக போனால் நம்ம என்னவா இருக்கும்? இந்த விஷயத்தை ஃப்ரீயாக விட்டுட்டு மூவ் ஆக முடியலையே. எனக்கு அச்சு ரொம்ப முக்கியம். அவனுக்கு ஏதாவது ஒன்றுனா யாராக இருந்தாலும் பார்க்க மாட்டேன், கொன்னுடுவேன். இவன் ஏன் அவனை டிஸ்டர்ப் பண்ணுறான்? என்ன நடக்குது? சொல்லிடலாமா அவகிட்ட? அச்சு சொன்ன மாதிரி அவகிட்ட கொஞ்சம் பார்த்து தான் அடுத்த மூவ் பண்ணணும். இல்லைன்னா விளைவுகள் பிரச்சனையாக தான் போய் முடியும். யோசிக்கலாம். இவன் என்ன நான் வந்து உட்காந்துட்டு கூட தெரியாமல் எதையும் யோசிச்சுட்டு இருக்கான். டேய் ஜீவி வாடா. என்னடா நான் வந்திருக்க கூட தெரியாமல் எதோ யோசனையாக இருக்கேன்? சேச்சா அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா. என்னடா அச்சு இப்போ தான் கிளம்புறானா? ஆமாண்டா, நான் இப்போ தான் பார்த்தேன்டா. இப்போ தான் காரில் அந்த பக்கமாக போகிறேன், நான் இந்த பக்கமாக வரேன். ஏன்னா அவன் பார்க்கலன்னு நினைக்கிறேன்டா. ஆமாடா, போயிட்டு ஈவினிங் வரேன்னா உங்கள் வீட்டுக்கு வரேன்னுல, அதனால. ம் நானும் அம்மாவும் தான்டா வந்தோம். மம்மி வந்திருக்காங்களா? ஆமாண்டா, மம்மி நேரில் வந்து மம்மியை கூப்பிடணுன்னாங்க, அதான் கூட்டிகிட்டு வந்தேன். டேய் ஏன்டா, அதான் மம்மி வரேன்னாங்களா, அப்புறம் என்ன? பரவாயில்லடா. அப்புறம் கேம்ப் போல்? ம் போகணும்டா. ஹச்சு வீட்டுக்கு போயிட்டு வர சொன்னேன். அவன் வர எப்படி ஈவினிங் ஆயிரும். நான் மட்டும் தான் போகணும் போல. கவி எங்கடா? கேம்பில் தானே இருக்கான்? ஆமாடா, நானும் கவிக்கிட்ட கொஞ்சம் பேசணும். வா, நம்ம இனிமேல் கேம்ப் போயிட்டு வந்துடலாமா? மம்மி மம்மி இங்கே தானே இருக்காங்க, பேசிகிட்டு இருப்பாங்க. ஆஃப் அன் ஹவர் ரிட்டர்ன் வந்துடலாம், அப்புறமா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போ. ஏன் ஒரு மாதிரி பதட்டமாக இருக்க? சாச்சா அப்போல்லாம் ஒன்றும் இல்லைடா. அச்சு உன்கிட்ட இந்த விஷயத்த சொன்னானா?
என்னது? அதான்டா கேம்புக்கு ஒரு பொண்ணு வந்திருக்காளே, டாக்டர் தென்றல். அது அது உனக்கு எப்படிடா தெரியும்? உனக்கு அப்போ தெரியுமா? ஏன்னா அவள் யார் என்னன்னு என்கிட்ட சொல்லிதாண்டா பார்க்க சொன்னான். நான் ஓரளவு பார்த்தேன். பார்த்த வரையிலும் ரொம்ப நல்ல பொண்ணாக தான்டா இருக்கா. காலேஜில் டாப்பர், ஒரு பசங்களுக்கு கூட தப்பாக பேச விட மாட்டா. பயங்கர போல்டாக இருக்கா. எனக்கு தெரிஞ்சு நல்ல பொண்ணாக தான் இருக்கா. அச்சுக்கிட்ட மட்டும்தான் நான் இன்னொரு விஷயமும் கண்டுபிடிச்சேன். என்னது? அவன் ஒரு ரிலேட்டிவா? ஆ டேய், நான் டீப்பாக போகலாம் விருப்பப்படலை. ஏன்னா அது உனக்கு பிடிக்காதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் த்ரீ டேஸ் தானே, விட்டுட்டு மூவ் இல்லைன்னு நினைக்கிற மாதிரி இந்த விஷயம் இல்லைடா. அவ அந்த பொண்ணு காலேஜில் வேற மாதிரி இருக்கா, இங்கே வேற மாதிரி இருக்காடா. இப்படிலாம் காலேஜில் இல்லைடா. ஸோ அவள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கா. த்ரீ டேஸ்க்கு அப்புறம் கண்டிப்பாக இது கண்டினியூ ஆகும். மூணு நாள் தானே, கேம்ப் முடிச்சுட்டு ஊருக்கு போயிடுவா அப்படின்லாம் ஈஸியாக விட்டுட்டு அவளை இருக்க முடியாது. அச்சுவை நம்ம பார்க்கணும்ல. என்ன யாருக்கும் தெரியாமல் தான் இந்த வேலை பண்ண சொன்னான். எனக்கு உன்னோட ரிலேட்டிவும் தெரிஞ்சோடனே உன்கிட்ட கண்டிப்பாக சொல்லணும்னு தோணுச்சுடா. ஏன்னா நீ கோவப்படுவேன்னா உன்கிட்ட சொல்ல வேணான்னு சொன்னான். இப்போ தான் உனக்கு தெரிஞ்சிருக்கேன். என்ன பண்ணலாம்டா? அவனா என்கிட்ட எதுவும் சொல்லலை, நானும் தான் கேட்டேன். அதுக்கப்புறம் தான் சொன்னான். இப்போ தான் சொல்லிட்டு போகிறான். பார்க்கலாம்டா, பெருசுப்படுத்த வேணாம். எவ்வளோ ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணலாம். அதே தான்டா அவனும் சொன்னான். ஏன்னா கையிலும் கஷ்டப்படுவாள்ல, வீட்டுக்கு தெரிஞ்சாலும் பிரச்சனை ஆகும். அதனால தான் கவியும் அவங்களத்தையும் சேஃபாக கொண்டு போய் அவங்க வீட்டில் ஒப்படைக்கணும். எல்லாத்தையும் பார்க்கணும்ல, அதை தாண்டா அவனும் யோசிக்கிறான். இந்த ராஸ்கல் லவ் ப்ரப்போஸ் பண்ணும்போதே ஏதாவது அவகிட்ட கோவமாய் பட்டிருக்கலாம்டா. இவன் ஏன் அமைதியாக இருக்கான்னு தான்டா எனக்கும் புரியல. கையால் இருக்காதான், அதுக்காக சொல்லி புரிய வச்சுக்கலாம். ஏன் கையிலுக்கு இவன் மேலே நம்பிக்கை இல்லையா? ம், அன்னைக்கே ஏதாவது பண்ணிருக்கலாம்டா. இவன் இன்னும் அமைதியாக இருக்கதான் பிரச்சனை இன்னும் பெருசுப்படுத்துமோன்னு தோணுது. ஒரே வழி இவன் கமிட்டடுன்றதான் அந்த அவளுக்கு தெரியணும். அதுக்கப்புறம் என்ன வருதுன்னு பார்த்துக்கலாம். அவளும் தெரியாமல் தானே பண்ணுறான். ஸோ சொல்லி பார்க்கலாம். அதுக்கப்புறம் என்ன நடக்குதோ அதுக்கப்புறமா பார்த்துக்கலாம்டா. இவன் ஏன் அவளை பற்றி விசாரிக்க சொன்னான்?
நிறைய விஷயம் அவனுக்குள்ளே ஓடிட்டுருக்குடா. முன்ன மாதிரிலாம் அவன் ஃப்ரீயாகவே இல்லை. எப்போ பாரு அமைதியாகவே தான் இருக்கான். அந்த பொண்ணை ப்ரப்போஸ் பண்ணும்போது நானும் கையிலும் கூட அதை பார்த்துட்டாடா. கயல் பயங்கரமாக ஃபீல் பண்ணா. நான் தான் சமாதானப்படுத்தி வச்சேன். அதுக்கப்புறம் நானாகவே தான் அவன்கிட்ட போய் பேசினேன். அதுக்கப்புறம் தான் சொன்னான். என்னடா உளற? கயலுக்கு தெரியுமா? ம் தெரியும்டா. ஆனால் எனக்கு தெரிஞ்சு கயல் வேறு ஏதோ ஒரு விஷயத்தில் அச்சுவை நினச்சி ஏதோ கவலைப்படுற மாதிரி இருக்குது. ஆனால் என்னன்னு தான் தெரியல. அது என்னன்னு எனக்கு சரியாக புரியலடா. என்னடா குழப்புற? சாரிடா, இப்படி சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காத. நீ சந்தியா அந்த விஷயமாவே கொஞ்ச நாளாக அர்ஜுனை கவனிக்கலன்னு நினைக்கிறேன். சாரிடா, சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காத. எனக்கு அப்படி தான் தோணுது. அர்ஜுனுக்குள்ள நிறைய கேள்விகள் இருக்குது பதில் இல்லாமல். அதெல்லாம் விட கையில் ஏதோ யோசிக்கிறான். அது என்னன்னு கண்டுபிடிக்கணும்டா. என்னடா எல்லாரும் சேர்ந்து குழப்புறீங்க? என்னடா அச்சுக்கு? டேய் அச்சுக்கு ஏதாவது ஒன்றுனா எல்லாத்தையும் கொன்னுடுவேன். புரியுதுடா. இன்னைக்கு ஈவினிங் கயல், சந்தியா, சக்தி, சுஜி எல்லாரும் தான் வீட்டுக்கு வர சொல்லியிருக்கோம். இன்னைக்கு ஈவினிங் வச்சு என்னன்றதை பார்த்துடலாம்டா. நீ கயல் கிட்ட பேசு, அதாவது அர்ஜுனுக்கு தெரியாமல். அப்போ தான் இந்த விஷயத்துக்கு ஏதோ ஒரு லீடு கிடைக்கும். ஏன்னா அர்ஜுன் சைலண்ட் கில்லர் நல்லாவே தெரியும். ஒரு விஷயத்தை அவ்வளோவா ஃப்ரீயாக எடுத்துகிட்டு மூவ் ஆக மாட்டான். வெளியிலையும் யார்கிட்டையும் ஷேர் பண்ண மாட்டான். ஆனால் உன்கிட்ட கண்டிப்பாக ஷேர் பண்ணுவான். உன்கிட்டயும் ஷேர் பண்ணாமல் இருக்கான்னா என்னன்னு தான் தெரியல. என்கிட்டையும் சொன்னான்டா, நிறைய விஷயம் குழப்பமாக இருக்குது, என்ன நடக்குதுன்னு தெரியல அப்படின்னு. எனக்கும் கூட மனசில் அதான் தோணுது. சரி ஃப்ரீயாக விடு. இன்னைக்கு ஈவினிங் எல்லாரும் தான் வராங்க. ஸோ அங்கே வச்சு என்னன்றதை பார்க்கலாம். எல்லோரும் ஓகே சொல்லிட்டாங்களா சந்தியா வீட்டில்? ம் எங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு என்ன, மம்மி கால் பண்ணி லக்ஷ்மி அத்தைக்கிட்டே பேசிட்டாங்க. வரேன்னு தான் சொல்லியிருக்காங்க. நாச்சியாரத்தை, லக்ஷ்மி அத்தை எல்லாருமே. என்னடா சொல்கிற? டேய் அம்மா வர்றது ஞாபகம் இல்லாமல். பரவாயில்லடா, எத்தனை நாளைக்கு தான் எங்களுக்காகவே நீங்களும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அம்மா வந்தாலும் பரவாயில்ல, எல்லாருமே வரணும்.
என்னடா சொல்கிற? இவ்வளோ நாள் எனக்காகவும் மம்மிக்காகலாம் ஒன்றும் வேண்டாம், எல்லாரும் நமக்கு வேணும்ல, அதனால எல்லாருமே வரட்டும். மம்மிக்கு அம்மா அங்கே வந்ததுக்கப்புறமா சொல்லிக்கலாம் எல்லாரும் இன்வைட் பண்ணியிருக்கோன்னு. எப்பயே சொன்னால் வர மாட்டேன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் நம்மக்கிட்டே மறைக்கிறாங்கல்ல, என்னன்னு தான் கண்டுபிடிக்கலாமே. டேய் வேணாண்டா, அம்மாவுக்கு பிடிக்காத விஷயத்தை எதுவும் செய்யாத, அப்புறம் அம்மா கோவப்படுவாங்க. பார்த்துக்கலாம் விட்றா. அப்புறம் சார் என்ன கண்மணியோட கமிட் ஐடியா என்ன? போடா. அடப்பாவி, இதே போடா.
நானும் அவளும், நான் அவள்கிட்ட வேணாம் தான்டா சொன்னேன். அதுக்கப்புறமா அவன் கூட பேசவே இல்லை. பிரிஞ்சதுக்கப்புறமா தான்டா அவளை நான் எந்த அளவுக்கு லவ் பண்ணுறேன்னு எனக்கு தெரிஞ்சது. அவள் இல்லாமல் என்னால் இருக்க முடியலடா. அதான் ப்ரப்போஸ் பண்ணிட்டேன். டேய் பரவாயில்லையே, அப்போது எல்லாருமே கமிட் ஆயிடுச்சுன்னு சொல்லு. ம் அப்போது ஈவினிங் அவ்வளோ வராளா என்ன தெரிலடா. அக்காட்ட தான் சொல்லி சொல்ல சொன்னேன். அவங்க அம்மா ஓகே சொல்லணுமே, என்ன பண்ணுறான்னு தெரில. ஸோ சார் பிளானா? அப்படிலாம் ஒன்றும் இல்லைடா. மம்மி மம்மி இன்வைட் பண்ணணுன்னு சொன்னாங்க, அதனால தான் அப்படியே எல்லாரையும் கூப்பிடலாமே, சும்மா லைட்டாக டின்னர். ம் இன்னைக்கு பேசியே எபிசோட ஓட்டியாச்சு. எல்லாரும் இன்னைக்கு என்ன ஒன்றுமே இல்லை அப்படின்னு அடுத்த கமெண்டில் வரும். ஸோ மண்டே வீடியோவில் கண்டிப்பாக எல்லாரும் எல்லார் பேர் கூடயும் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். ஸோ பார்ட்டி மம்மிஸ்க்கு இல்லை, நம்மளுக்கு தான். சரி ஓகே, ஜெய் புண்ணியத்தில் இன்னைக்கு சந்தியா மீட் பண்ண போகிறேன், அப்படி தானடா? டேய் எனக்கு வேறு ஏதாவது பேர் வச்சிடாதீங்கடா, நண்பன்டா. எப்பா தப்பிச்சேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வீடியோ அவ்வளோதான். டைமிங் ரொம்ப கம்மியாக இருக்கும், ஏன்னா எனக்கு சாட்டர்டே கிடைச்ச டைமில் வீடியோ போட்டிருக்கேன். ஒர்க் அதிகமாக இருக்குது. ஸோ இப்படி தான் ஆக்சுவலாக ஸ்டோரி மூவ் ஆகும். இன்னும் அதிக டைமிங் போட்டிருந்தா பேர்லாம் காமிச்சிருக்கலாம். ஆனால் டைமிங் கம்மியாக இருக்கனால இவ்வளோ தான். சாரி, மண்டே மீட் பண்ணலாம். Bye friends, bye. Hi friends, கண்மணியும் ஜெயும் காமிக்கலன்னு நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. கண்டிப்பாக மண்டே எல்லாருக்கும் இருக்குது, நாங்களும் வரோம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி வீடியோ கம்மியாக தான் இருக்குது timing, sorry. Bye bye. G V evening ரெடியா? சார் ரெடினா நானும் ரெடி தான்.
எல்லை உண்டு நட்புக்கில்லையே. இன்பம் வரலாம், துன்பம் வரலாம், நண்பன் ஒருவன் பங்கு பெறலாம். கல்லூரி நட்புக்கில்லை முற்றுப்புள்ளியே.